Hello friends, welcome to Jenny Cooks. இன்றைக்கி நம்ம ஃபிரிட்ஜ் இல்லாமல் காய்கறிங்களை எப்படி நல்லா fresh ஆக வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. தோட்டம் வச்சிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காய்கறிங்களை fresh ஆக அப்பப்போ நம்ம பறித்து சமைச்சுப்பாங்க. இது சிட்டிக்குள்ளெல்லாம் இருந்தோம்னா நம்ம காய்கறிகள் வந்து வாங்கி தான் வச்சு ஆகணும், வேறு வழியே இல்லை. நம்ம அன்றாடம் கடைகளில் வாங்கினோம்னா நமக்கு காய்கறிகளோட விலை கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ஒரு சில காய்கறிகள் வந்து வதங்கினாலும் பிரச்சனை இல்லை, அதோட சத்துக்கள் வந்து போகாது, அப்படியே தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சு சாப்பிடும்போது அது என்னதான் fresh ஆக இருந்தாலும் அதோட த காய்கறிகள் உள்ள நீர் சத்துக்கள்லாம் எடுத்துரும். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு சில காய்கறிங்க வச்சு சாப்பிடும்போது நிறைய சத்துக்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்களுக்காக இந்த வீடியோ நான் சொல்கிறேன். காய்கறிகள் வந்து நம்ம உழவர் சந்தையில் நம்ம fresh ஆக வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்த உடனே கொஞ்சம் உங்களுக்கு இட வசதி அதிகமாக இருந்ததுன்னா இந்த கோணி சாக்கு பைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, என்கிட்ட வந்து அந்த சாக்கு இல்லை. அதனால நான் இப்போ வந்து தரையில் வந்து ஒரு துணி விரித்து அது மேலே காய்கறிகளை பரப்பி வச்சுருக்கேன். அந்த கோணி சாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நான் தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு கீழே வந்து தரையில் விரித்து விட்டுருங்க. அது மேலே வந்து காய்கறிகளை நல்லா பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டதுக்கு அப்புறமா ஒரு காட்டன் துணியை எடுத்துக்கோங்க, நூல் துணி. அதையும் நல்லா தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு காய்கறிகள் மேலே போட்டுருங்க. இப்படி போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஓப்பனில் வைங்க. அதை நல்லா தண்ணியில் முக்கிட்டு நல்லா புழிஞ்சிட்டு நான் இப்போ காய்கறிகள் மேலே போடுறேன். நமக்கு இட வசதி இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு காய்க்கும் இடையில கேப் நல்லா வர மாதிரி பரப்பி விட்டுட்டு இந்த மாதிரி ஈர துணி மேலே போட்டு வச்சு காய்கறிகள் வதங்காமல் fresh ஆக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஒரு பத்து நாள் கூட உங்களுக்கு காய்கறி வந்து வதங்காமல் நல்லா fresh ஆகவே இருக்கும். நன்றி.